வணக்கம் மக்களே, ஆகஸ்ட் மந்தில் நம்ம கிளாஸ் தேர்ட் பேட்ச் இங்கே ஸ்டார்ட் ஆக போகுது. நான் பர்சனலாக யூஸ் பண்ணுற எல்லா ஸ்ட்ராட்டஜிஸுமே உங்களுக்கு கற்று தருவேன். இன்ட்ரெஸ்டடாக இருந்தால் WhatsApp நம்பரில் சீக்கிரமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் சீட்ஸை சீக்கிரமாக புக் பண்ணிக்கிங்க. இன்றைக்கி வீடியோவில் ஐம்பது ரூபா பட்ஜெட்குள்ளே இருக்கிற ரெண்டு பெஸ்ட்டான ஸ்விங் ஸ்டாக்கை பற்றி தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். டைமை வேஸ்ட் பண்ண வேணாம், சீக்கிரமாக எந்த ஸ்டாக்ஸ்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற ஃபஸ்ட்டு ஸ்டாக், இந்த ஸ்டாக் இப்போ கரண்ட் ப்ரைஸ் ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. market கேப் வெறும் ஜஸ்ட் இங்கே eight thousand six hundred crore தான் இங்கே market கேப் பார்க்க முடியுது. ஆல்ரெடி இது வந்து ரொம்ப சின்ன ஸ்மால் கேப் ஸ்டாக் தான். ஸ்மால் கேப் ஸ்டாக்காக இருந்தாலுமே இங்கே டிவிடெண்ட் ஈல்டு வந்து த்ரீ பர்சன்ட்க்கு மேலே தராங்க. இதுவுமே ரொம்ப பெஸ்ட்டான பாசிட்டிவான சைன். அது மட்டும் இல்லாமல் இம்பார்ட்டண்டான விஷயம், இங்கே ஆர்ஓஇ டுவெண்ட்டி சிக்ஸ் பர்சன்ட்க்கு மேலேயே பார்க்க முடியுது. இதுவுமே ஒரு நல்ல பெஸ்ட்டான ஸ்ட்ராங்கான விஷயம். டெக்னிக்கல் நம்ம இங்கே சேட் பேட்டர்னில் பார்த்தா ஸ்டாக் ப்ரைஸ் இங்கே ஆல் டைம் ஹை வரைக்கும் போனது சிக்ஸ்டி டூங்கிற ப்ரைஸ் வரைக்கும் போச்சு. அண்ட் சேம் டைம் கீழே எல்லாத்த விட டவுன் வந்து சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கோவிட் பேண்டமிக்கில் தான் வந்துச்சு. அதுவுமே அண்டர் வந்து ஒரு தேர்ட்டின் ருபீஸ் வரைக்கும் தான் இங்கே டவுனில் வந்துச்சு. நான் இப்போ உங்ககிட்ட இவ்வளோ டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கிற இந்த ஸ்டாக் நேமே வந்து Ujjivan small finance bank limited தான். இந்த ஸ்டாக்கை பற்றியுமே நான் ஆல்ரெடியே வீடியோஸ் எல்லாம் மேக் பண்ணியிருக்கேன். கம்பெனி பிஸ்னஸுமே நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். பேங்கிங் சர்வீஸ் தான் இவங்க ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்காங்க. எஸ்பெஷலி வந்து ரூரல் ஏரியாவில் இவங்க ரொம்ப அதிகமாகவே ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. கம்பெனியுமே இங்கே ப்ரெசென்ட்டாக ஆல் ஓவர் இந்தியாவில் மீன்ஸ் நம்ம பேன் இந்தியா அது ப்ரெசென்ட் வைக்கிது. அது மட்டும் இல்லாமல் கம்பெனி கிட்ட நம்ம இந்தியாவில் இருக்கிற எல்லா ஸ்டேட்ஸுமே இங்கே கவர் பண்ணியிருக்காங்க. அண்ட் அது போக யூனியன் டெரிட்டரிஸ் இருக்குது, அதையுமே கவர் பண்ணியிருக்காங்க. அண்ட் செவன் ஃபிஃப்டி டூ வந்து பேங்கிங் அவுட்லெட் பார்க்க முடியும். அண்ட் அது போக த்ரீ டுவெண்ட்டி எயிட் டிஸ்ட்ரிக்டில் கம்பெனி இப்போ ப்ரெசென்ட்டாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அண்ட் இதெல்லாம் போக ஆல்மோஸ்ட் இங்கே ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு மேலே ஒரு நியர் அபவுட் சிக்ஸ் ஹண்ட்ரட் சொல்லலாம் ஏடிஎம் மஷின்ஸுமே கம்பெனி இது இங்கே பார்க்க முடியும் ஆல் ஓவர் இந்தியாவில். பேங்க்குமே இங்கே எயிட்டி சிக்ஸ் லேக் கஸ்டமர்ஸ்க்கு மேலே அதிகமாகவே இவங்க சர்வீஸை ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்க்ளூடிங் கம்பெனிஸ் கிட்டேயே twenty two sorry twenty two thousand five ஹண்ட்ரட்க்கு மேலே இங்கே எம்ப்ளாயுமே இருக்காங்க. குவார்டர்லி ரிசல்ட்டையுமே இங்கே செக் பண்ணால் நல்லா கிளியராக பார்க்க முடியும். கம்பெனி இங்கே ரெவின்யூ லாஸ்ட் குவார்ட்டரில் சேம் மார்ச்சில் பார்த்தீங்கன்னா ஜூனில் நம்மளுக்கு one thousand two hundred crore இங்கே ரெவின்யூ இருந்திருக்கு. ஏன்னா அதே இப்போ கரண்ட்டாக இருக்கிற ஜூன் குவார்ட்டரில் one thousand five hundred crore நல்ல பெஸ்ட்டான ரெவின்யூ இங்கே இன்க்ரீஸ் ஆகிருக்கிறத நல்லா கிளியராக பார்க்க முடியுது. அதே போல் நம்ம நெட் ப்ராஃபிட் பார்த்தாலுமே லாஸ்ட் ஜூன் குவார்ட்டரில் த்ரீ டுவெண்ட்டி ஃபோர் கோடு நல்ல பெட்டரான நெட் ப்ராஃபிட் இருக்குது. ஏன்னா இப்போ இருக்கிற கரண்ட் ஜூன் குவார்ட்டரில் த்ரீ ஹண்ட்ரட் கோடு தான் ஒரு ஆல்மோஸ்ட் இங்கே நெட் ப்ராஃபிட் இருக்குது. இங்கே டவுன் ஆனதுக்கான மெயின் ரீசன் ரொம்ப சிம்பிள் தான். பேங்க்கு இங்கே எக்ஸ்பென்சஸில் நல்லா கிளியராக பார்க்க முடியும். எம்ப்ளாயி காஸ்ட் வந்து இங்கே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதே லாஸ்ட் குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் சாரி டுவெண்ட்டி பர்சன்டாக இருந்தது. அதே இப்போ கரண்ட் ஜூன் குவார்ட்டரில் இந்த இயரில் டுவெண்ட்டி ஒன் பர்சன்டாக இங்கே இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. அதனால தான் நம்மளால் இங்கே நெட் ப்ராஃபிட்னே பார்த்தீங்கன்னா இங்கே டவுன் ஆயிருக்கு. மற்றபடி இதெல்லாம் இன்டர்னலில் இருக்கிறது தான், இதெல்லாம் அந்தளவுக்கு பெருசாக இல்லை. குவார்டர்லி ரிசல்ட் இங்கே ஆல்மோஸ்ட் வந்து ஓரளவுக்கு டீசெண்டாக தான் பார்க்க முடியுது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம டெக்னிக்கல் சேட் பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா இன் டெப்த்தில் நம்ம அனலைஸ் பண்ணால் இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும்.
இப்போ ஒரு லாஸ்ட் ஒரு ஒன் மந்த்தாகவே இங்கே ஸ்டாக் ப்ரைஸ் ஒரு நியர் அபவுட் வந்து கன்சாலிடேஷன் ஜோனில் தான் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அது நல்லா கிளியராகவே இங்கே நம்ம சேட் பேட்டர்னில் கிளியராக பார்க்க முடியுது. ஸ்டாக் ப்ரைஸுமே இங்கே டவுனில் ட்ரேட் ஆகிட்டு இருந்தாலும் இங்கேயுமே நம்ம கிளியராக பார்க்கலாம். ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட்டில் கம்பெனி இங்கே பெட்டராகவே க்ரோ பண்ணியிருக்கிறத நல்லா கிளியராக பார்க்க முடியும். ரெவின்யூ ஆல்மோஸ்ட் வந்து ஒன் ஃபார்ட்டி எயிட் க்ரோரில் இருந்த ரெவின்யூவை இப்போ ரொம்ப அதிகமாக மல்டிபிள் பண்ணி trailing twelve month five thousand nine hundred crore almost சொல்லிச்சுன்னா all time ஹையில் ரெவின்யூ இங்கே மேக் பண்ணியிருக்காங்க. அதே போல் நம்ம நெட் ப்ராஃபிட்டுமே பார்க்க முடியும். நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே டூ ஹண்ட்ரட் க்ரோர்ஸில் இருந்து இங்கே நெட் ப்ராஃபிட்டை ஆல்மோஸ்ட் இங்கே ட்ரில்லிங் டுவெல் மந்த்தில் நல்ல பெட்டராகவே இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே பார்க்க முடியுது தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் க்ரோர்ஸ்க்கு மேலே. ஏன்னா அதே வந்து லாஸ்ட் இயரில் பார்த்தீங்கன்னா ஒரு near about thousand two hundred eighty one crores நல்ல அதிகமான நெட் ப்ராஃபிட்டுமே இருக்குது. இதுவுமே பரவாயில்ல, ஓரளவுக்கு டீசெண்டாக இருக்குது. ஏன்னா ப்ரீவியஸாக கோவிட் பேண்டமிக்கில் இங்கே நெட் ப்ராஃபிட் பார்க்க சாரி பார்க்கும்போது இங்கே கிளியராக பார்க்கலாம். நெகட்டிவ்ல இருந்த நெட் ப்ராஃபிட்டுமே நெக்ஸ்ட்டு த்ரீ இயர்ஸில் நல்லா கண்டினியூவாக ரிவர்ஸ் பண்ணி பாசிட்டிவாக கொண்டு வந்திருக்கிறது. இதுவுமே ரொம்ப பெரிய பாசிட்டிவான அட்வான்டேஜ் தான். ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட்டுமே இங்கே நல்லா பெட்டராக பாசிட்டிவாக தான் இருக்குது. அண்ட் சேம் டைம் நம்ம இங்கே ஃபைனான்சியல் சாரி பேலன்ஸ் ஷீட்டை அனலைஸ் பண்ணிங்கன்னா பேலன்ஸ் ஷீட்டுமே இங்கே கிளியராக பார்க்க முடியும். பேங்க்கு கிட்ட இருக்கிற ரிசர்வ் ஆல்மோஸ்ட் வந்து ஒன் எயிட்டி ஃபைவ் க்ரோர் தான் பேங்க் கிட்ட ரிசர்வ் இருந்துச்சு. அதையுமே கண்டினியூவாக இங்கே இன்க்ரீஸ் பண்ணி இப்போ ஃபைவ் தௌசண்ட் க்ரோர்ஸ்க்கு மேலே ஒரு செம்மையான ரிசர்வுமே இங்கே பார்க்க முடியுது. இதுவுமே நல்ல பெட்டரான பாசிட்டிவான சைன் தான். ஒன் மோர் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட், இதையுமே நல்லா கிளியராக நோட் பண்ணுங்கள். நான் ஆல்ரெடி என்னோட ப்ரீவியஸ் வீடியோலையுமே உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ரொம்ப பேர்த்துக்கு இங்கே இந்த டவுட்டு டெஃபினட்டாக வரும். ப்ரொமோட்டர்ஸ் ஹோல்டிங் ஆல்மோஸ்ட் இங்கே எயிட்டி பர்சன்ட்லேருந்து செவன்ட்டி த்ரீ பர்சன்ட் இருந்துச்சு. ஏன்னா அதே இந்த குவார்ட்டரில் ஜீரோ பர்சன்ட் அப்படியே கம்மியாக இருக்குது. அதனால் ரொம்ப பேர்த்துக்கு இங்கே பயமாக இருக்குது. இதுக்கான ரீசன் வந்து ரொம்ப சிம்பிள் தான். நான் ஆல்ரெடி ப்ரீவியஸ் வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே கிளியர் ஆகும். ப்ரொமோட்டர்ஸ் ஹோல்டிங் மொத்தமாக இங்கே சேல் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு இங்கே பயப்படணும்னு சொல்லிட்டு அவசியமே இல்லை. இதுவுமே ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவான விஷயம்தான். இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் பண்ணுற லைக் எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் வீடியோஸை கொண்டு வரதுக்குமே அதிகமாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் பண்ணுற இன்டெப்த் அனாலிசிஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் என்னோட யூடியூப் மெம்பர்ஷிப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலாம். ஸ்விங் ட்ரேடிங் பேசிஸில் ஷார்ட் டைம் பீரியட்ல பெட்டரான ரிட்டர்ன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற இங்கே செகண்ட் ஸ்டாக், இந்த ஸ்டாக்குமே இப்போ ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஃபிஃப்டி ருபீஸ் ப்ரைஸ் ரேஞ்சுக்குள்ள தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இப்போ இந்த ஸ்டாக் ப்ரைஸ் ஃபார்ட்டி ஃபோர் ருபீஸில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. And same time market capitalisation வெறும் ஜஸ்ட் இங்கே ஃபைவ் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் க்ரோர்னு தான் இங்கே market கேபிடலேஷன் இருக்குது. ஆல்மோஸ்ட் சொல்ல போச்சுன்னா ரொம்ப சின்ன ஸ்மால் கேப் ஸ்டாக் தான். இந்த ஸ்டாக்ஸில் இருக்கிற இங்கே நெகட்டிவான point R O C E return on capital employed இங்கே almost zero point eight zero percent தான் பார்க்க முடியுது. இதுவுமே இங்கே டவுனில் தான் இருக்குது. அண்ட் அது போக டெட் டு ஈக்விட்டி பார்த்தீங்கன்னா இங்கே கிளியராக பார்க்க முடியும். ஆல்மோஸ்ட் சொல்ல போச்சுன்னா ஓரளவுக்கு அதிகமாக தான் இங்கே கடன் இருக்குது. அண்ட் இது மட்டும் இல்லாமல் பிளட்ஜிங் பர்சன்டேஜுமே பார்த்தீங்கன்னா இதுவுமே ஹண்ட்ரட் பர்சன்ட் கம்பெனி கம்பெனி கிட்ட இருக்கிற ஸ்டேக்ஸ் எல்லாத்தையுமே இங்கே பிளட்ஜ் பண்ணியிருக்காங்க. அதனால் இதுவுமே இங்கே நெகட்டிவாக தான் இருக்குது. டெக்னிக்கல்ஸ் இங்கே சேட் பேட்டர்னுமே ரீட் பண்ணிங்கன்னா ஒரு நியர் அபவுட் பார்க்க முடியும். ஸ்டாக் ப்ரைஸுமே ஒரு ஆல் டைம் ஹை போனது ஃபோர் ஹண்ட்ரட் எயிட்டி ருபீஸ் வரைக்கும் ஒரு ரேஞ்சில் ஹை போயிருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இப்போ டவுனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்க ஒரு ப்ரைஸ் ரேஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா ஒரு நியர் அபவுட் வந்து இப்பயுமே ஸ்டாக் டவுன் போனது வந்து ஒரு டுவெண்ட்டி த்ரீ ருபீஸ் வரைக்கும் ரொம்ப கீழே வந்து டவுன் போயிருக்கு. அண்ட் இப்பயுமே ஓரளவுக்கு அண்டர் ஃபிஃப்டி ருபீஸ் ப்ரைஸ் ரேஞ்சில் தான் ஸ்டாக் ப்ரைஸ் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அது நல்லா கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. நான் அனலைஸ் பண்ணிட்டு இருக்கிற இந்த ஸ்டாக் நேம் இங்கே கிளியராக பார்க்க முடியும். பஜாஜ் இந்துஸ்தான் சுகர் தான். இந்த ஸ்டாக் பற்றியுமே நான் ஆல்ரெடி வந்து ரொம்ப அதிகமாக வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். இந்த கம்பெனி பண்ணுற பிஸ்னஸ் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேன். சுகர் அண்ட் எத்தனால் வந்து மேக் பண்ணிகிட்டு இருக்காங்க. ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட் இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்கலாம். சேல்ஸ் இங்கே வெறும் ஜஸ்ட்டு டூ தௌசண்ட் டுவெலில் ஃபோர் தௌசண்ட் க்ரோர் தான் இங்கே சேல்ஸ் இருந்துச்சு. அதையுமே ஆல்மோஸ்ட் நல்லா கண்டினியூவாக இன்க்ரீஸ் பண்ணி சிக்ஸ் தௌசண்ட் க்ரோர்ஸ்க்கு மேலே இங்கே பெட்டரான இங்கே சேல்ஸையுமே கண்டினியூவாக பார்க்க முடியுது. அது போக இங்கே நம்ம நெட் ப்ராஃபிட்டுமே பார்க்கலாம். நெகட்டிவ்ல இருந்த நெட் ப்ராஃபிட்டை ஓரளவுக்கு இப்பயுமே நெகட்டிவ்ல தான் இருக்குது. பி ஃப்ராங்க் ஓப்பனாக சொல்லணும்னா, ஏன்னா நெகட்டிவ்ல இருந்தாலுமே ஓரளவுக்கு இங்கே டவுன் பண்ணி எயிட்டி செவன் க்ரோர்ஸில் ஒரு நல்ல டீசெண்டான இங்கே கம்மி பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. அதனால் இதுவுமே நல்ல பெட்டரான பாசிட்டிவான விஷயம்தான். ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட் டேரெக்டாக சொல்லணும்னா சொல்கிற அளவுக்குலாம் இங்கே பெட்டராக இல்லை, ஓரளவுக்கு இங்கே டீசெண்டாக தான் பார்க்க முடியுது. டெக்னிக்கல்ஸ்லுமே இங்கே அனலைஸ் பண்ணிங்கன்னா இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஆல்மோஸ்ட் இங்கே லாஸ்ட் ஒன் இயர்ஸில் இங்கே ஸ்டாக் த ப்ரைஸ்னு ஒரு செம்மையான ரேலி வந்து இங்கே தந்துச்சு. இதுக்கான ரொம்ப சிம்பிள் ரீசன் தான், மார்க்கெட்டே மேலே போயிட்டு இருக்கும்போது இந்த ஸ்டாக்ஸுமே நல்லா கண்டினியூவாக ரேலி தந்துச்சு. அண்ட் அது போக இங்கே நம்ம எலெக்ஷன் டைம்ஸில் நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஒரு அரௌண்ட் நம்ம இங்கே எலெக்ஷன் டைம்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து எவ்வளோ பர்சன்ட் ரிட்டர்ன் தந்திருக்குன்னு பார்த்துச்சுன்னா ஒரு சம்வேர் வெறும் ஜஸ்ட் இங்கே ரொம்ப ரொம்ப கம்மியான டைம் தான் ஆயிருக்கு. அதுக்குள்ளேயே ஒரு நியர் அபவுட் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட்க்கு மேலே பெட்டரான ரிட்டர்ன்ஸ் தந்துருச்சு. அது வெறும் ஜஸ்ட் சொல்ல போச்சுன்னா டூ அண்ட் ஹாஃப் மந்த்லேயே நல்ல செம்மையான ரிட்டர்ன்ஸ் வந்து இங்கே தந்திருக்கு. அதனால் இப்பயுமே நல்ல பெட்டரான ரேலியில் ரிட்டர்ன் தரதுக்கான பாசிபிலிட்டிஸுமே இங்கே ரொம்ப அதிகமாக இருக்குது. ஷேர் ஹோல்டிங் நம்ம பேட்டர்னில் பார்த்தாலுமே எங்கேயுமே ப்ரமோட்டர்ஸ் ஹோல்டிங் கிட்ட வெறும் ஜஸ்ட்டு டுவெண்ட்டி ஃபோர் பர்சன்ட் தான் இங்கே ஸ்டேக்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எஃப்ஐஎஸ் கிட்டேயுமே இங்கே டூ பர்சன்ட் இருக்குது, டிஐஎஸ் கிட்டே எயிட் பர்சன்ட் தான் இருக்குது. ஏன்னா பப்ளிக்கில் பாருங்கள் ஆல்மோஸ்ட் இங்கே சிக்ஸ்டி த்ரீ பர்சன்ட் இங்கே ஸ்டேக்ஸ் இருக்குது. அதனால் இதுவுமே ஒரு டேரெக்டாக சொல்லணும்னா ஒரு நெகட்டிவ் பாயிண்ட்டாக தான் இருக்குது. பட் ஓவராலாக பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் வந்து நல்லா இருக்குது. மற்றபடி ஃபைனான்சஸ் இப்போதைக்கு ஓரளவுக்கு இங்கே நெகட்டிவாக தான் பார்க்க முடியுது. இந்த ரெண்டு ஸ்டாக்கையுமே நான் ஃபுல்லாக அனலைஸ் பண்ணி சொல்லிட்டேன்னு நீங்கள் போய் டேரெக்டாக ட்ரேட் எடுக்காதீங்க. நீங்களுமே செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்குமே எல்லாமே கரெக்டாக இருந்ததுன்னா நீங்கள் டெஃபினட்டாகவே ட்ரேட் பண்ணலாம். இந்த வீடியோவில் இவ்வளோ தான். இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்கறதுக்காக நம்ம Swing Trading Sahul சேனலில் இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் வீடியோஸை கொண்டு வரதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இப்போ வரைக்கும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தாமல் இருந்தீங்கன்னா சீக்கிரமாக அழுத்தி விட்டுருங்க. இந்த ரெண்டு ஸ்டாக்கை பற்றியுமே உங்களோட ஒப்பீனியன் என்ன, நீங்கள் உங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணுவீங்களா? டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலைசஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.